வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைக்கு கீ இன்வென்ஷன் சீரிஸ் முக்கிய கண்டுபிடிப்புகள்ல நாம் காண இருப்பது Radio. Radio கண்டுபிடிப்பினை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் அத்தை.
Radio கண்டுபிடிப்பின் முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்க சார்.
தகவல் தொடர்பில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது Radio கண்டுபிடிப்பு. எயிட்டீன் தேர்ட்டி செவனில் தந்தி கண்டுபிடிக்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மிக முக்கியமான தகவல் தொடர்பு சாதனமாக தந்தி இருந்தது. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட Radio ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கிச்சு. கடந்த நூற்றாண்டில் உலகம் முழுவதும் ரேடியோவுடைய ஆதிக்கம் தகவல் தொடர்பு துறையில் கோலோச்சியது.
நிச்சயமா சார். Radio எப்படி செயல்படுகிறது?
ரேடியோவுடைய பேசிக் கான்செப்ட்ஸ் பொறுத்தவரை ஒலி அலைகளை மின்காந்த அலைகளாக மாற்றி பரப்புவதும் அவற்றை மீண்டும் ஒலி அலைகளாக மாற்றி நம்மை கேட்க செய்வதும், இதுதான் அதனுடைய பேசிக் கான்செப்ட். இதில் ஒரு ஆறு கட்டங்கள் இருக்குது. முதல்ல வந்து ஆடியோ இன்புட், ஒலியை உருவாக்குவது. ரெண்டாவது ஒலியை மாற்றி அமைப்பது, மின்காந்த அலைகளாக மாற்றி அமைப்பது மாடுலேஷன். அடுத்து ஒலிபரப்பு டிரான்ஸ்மிஷன். அடுத்து அந்த மின்காந்த அலை அலைகளை ரிசீவ் பண்ணுறது ரிசீவிங் ஃபேஸ். ஐந்தாவது ஃபேஸ் டிமாடுலேஷன், அந்த மின்காந்த அலைகளை மீண்டும் ஒலி அலைகளாக மாற்றுவது டிமாடுலேஷன். ஆறாவது ஒலி வெளியீடு அவுட்புட். ஸோ மீண்டும் ஒலியாக மாறி நம் காதுகளுக்கு கொண்டு சேர்ப்பது. இந்த மாதிரி ஆறு கட்டங்களாக Radio செயல்படுகிறது.
Radio கண்டுபிடிப்புக்கான அறிவியல் கோட்பாட்டு அடித்தளத்தை உருவாக்கியது யார், எப்போது சார்?
Radio கண்டுபிடிப்புக்கான அறிவியல் அடித்தளத்தை தியரட்டிக்கல் பேஸ் உருவாக்கியவர் ஜேம்ஸ் கிளர்க் மேக்ஸ்வெல் அப்படிங்கிற ஒரு ஸ்காட்லாந்து நாட்டு அறிவியலாளர். அவர் தான் என்ன பண்ணார்னா மின்சாரவியல் காந்தவியல் ரெண்டையும் இணைத்து ஸோ மின்காந்தவியல், ஸோ மின்காந்த அலைகளை உருவாக்குவதை பற்றிய தியரியை அவர் உருவாக்குறார். இந்த மின்காந்த அலைகள் ஒளியின் வேகத்தில் பயணிக்கக்கூடியவை, அதாவது வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் பயணிக்கக்கூடியவை அப்படிங்கிறதையும் தியரட்டிக்கலாக நிரூபிக்கிறாரு. அதே மாதிரி இவை வந்து இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியாதவை. இந்த அலைகளை உருவாக்க முடியுங்கிற ஃபர்ஸ்ட் கான்செப்ட் கொடுக்குறவர் ஜேம்ஸ் கிளர்க் மேக்ஸ்வெல்.
இந்த ஒளியின் வேகம் அளவிற்கு பாயக்கூடியதுதான் மின்காந்த அலைகள்னு சொன்னீங்க. அந்த மின்காந்த அலைகளை உருவாக்கி சோதித்தவர் யார் சார்?
மேக்ஸ்வெல் உருவாக்கிய கோட்பாட்டை நடைமுறையில் சாதித்து காட்டியவர் ஹென்ரிக் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற ஜெர்மன் விஞ்ஞானி. இவர் வந்து பேசிக்கலாக ஒரு ரெண்டு அப்பாரட்டஸ் வச்சுக்கிறாரு. ஒன்று, இந்த ஸ்பார்க் கேப் டிரான்ஸ்மிட்டரில் மின்சார தீப்பொறி அலைகளை உருவாக்குற ஒரு மெத்தடை அவர் உருவாக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அதை ரிசீவ் பண்ணுறதுக்கான Transmitter ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், ஒரு மீட்டர் தூரத்துக்கு இந்த டிரான்ஸ்மிட்டர்லேருந்து அலைகள் உருவாக்கி இந்த ஆண்டனாவில் ரிசீவ் ஆகுது. இந்த ஒரு சிம்பிள் டெக்னாலஜி, பட் அது ப்ராக்டிக்கலாக நிரூபித்தவர் ஹெர்ட்ஸ். இதுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் பேரே ஹெர்ட்ஸ் அலைகள் அப்படின்னே பேர்.
ஹெட்ஸ் அலைகள் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஹெட்ஸ் அலைகளை முதன் முதலில் தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்தி வெற்றி கண்டவர் யார், எப்போது சார்?
அதான் பார்த்தோம் ஏற்கனவே மேக்ஸ்வெல் வந்து ஒரு தியரியை கொடுத்துட்டாரு. ஹெர்ட்ஸ் வந்து அதை நடைமுறையில் சாதித்து காட்டுகிறார் ஒரு ஒரு மீட்டர் தூரத்துக்கு. அவருக்கு வந்து வேற இலக்கு இல்லை, ஜஸ்ட் மின்காந்த அலைகளை ப்ரூவ் பண்ணிடுறாரு, அவ்வளோதான். பட் இதை வந்து தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்த முடியும், பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஆய்வுகளை மேற்கொண்டவர் குலியல்மோ மார்க்கோனி அப்படிங்கிற இத்தாலிய விஞ்ஞானி தான் இந்த மாதிரி மின்காந்த அலைகளை தொலைத்தொடர்புக்கு ப்ராக்டிக்கலாக செய்து காட்டுறாரு. ஏற்கனவே ஹெர்ட்ஸ் வந்து ஒரு மீட்டர் தொலைவுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணி காட்டினார். இவர் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அதை வந்து ஃபஸ்ட் டைம் டிரான்ஸ்மிட் பண்ணி காட்டுறாரு. அவர் பண்ணது சிம்பிள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் ஹெர்ட்ஸோடைய டெக்னிக்ஸ். குறிப்பாக இந்த ஆண்டனாவை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துறது, அதே மாதிரி ரிசீவிங் முறைகளை மேம்படுத்துறது, அந்த ரிசீவ் பண்ணுறதுக்கு கொஹரர் டிடெக்டர் அப்படிங்கிற ஒரு சாதனத்தை கொண்டு அதை ரிசீவ் பண்ணுற முறையை மேம்படுத்தி காட்டுறாரு. இன்னொன்று அவருடைய டிரான்ஸ்மிஷன் என்னென்னா பேச்சு கிடையாது, அதுக்கு பதிலாக மோர்ஸ் குறியீடுன்னு சொல்லுது. அந்த மோர்ஸ் கோட் வேர்ட்ஸ், அதாவது என்ன இருக்குன்னா வெறும் டாட்ஸ் ஐஃபன்ஸ், டாட்ஸ் ஐஃபன்ஸ், இந்த டைப் ஆஃப் டாட்ஸ் ஐஃபன்ஸ்னால் அது ஒரு மெசேஜ் சொல்கிறது. ஏன்னா தந்தியில் பயன்படுத்தப்பட்ட அதே முறை இந்த மோர்ஸ் குறியீடை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுல மார்க்கோனி வெற்றி பெறுகிறார்.
வானொலியில நிறைய தகவல்கள் நம்ம இப்ப கேட்கிறோம். ஆனா மார்க்கோனி அனுப்பிய முதல் மின்காந்த அலை தகவல் எது, எப்போது சார்?
மோர்ஸ் கோட், இந்த மோர்ஸ் குறியீடுகளை மின்காந்த அலைகள் மூலம் அனுப்புவதில் மார்க்கோனி வெற்றி கண்டார்னு பார்த்தோம். அவர் முதல் முதலாக இதை சோதித்து வெற்றி கண்டது அவருடைய பங்களா. அவருடைய அப்பா பெரிய பிரபு, அதனால் மிகப்பெரிய பங்களா அவங்களுக்கு உண்டு. ஸோ அங்கேயே வந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அதை டிரான்ஸ்மிட் பண்ணி காட்டுறாரு. எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்தது. இதே டெக்னாலஜி அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி நைன்டீன் நாட் ஒன் டிசம்பரில் இன்னொரு சாதனையை நிகழ்த்துறார். அதாவது இங்கிலாந்திலிருந்து கனடா வரை மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த மோர்ஸ் குறியீடை அவர் வந்து டிரான்ஸ்மிட் பண்ணி அச்சீவ் பண்ணி காட்டினார்.
மோர்ஸ் குறியீடுகளை அனுப்பிய மார்க்கோனி ஒலி குறியீடுகளை அனுப்புவதில் அவருடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது சார்?
மோர்ஸ் குறியீடுகளை அனுப்புறதுங்கிறது பேசிக்காக ஒரு கம்பி இல்லா தந்தி முறை தான். ஸோ மார்க்கோனியோட பெரிய கான்ட்ரிபியூஷன் அதுதான். ஸோ வானொலியும் போது ஒலி குறியீடுகளை அனுப்புறது. பட் என்னென்னா அதுக்குரிய டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டார்.
அவர் உருவாக்கிய கம்பெனி, மார்கோனியோட கம்பெனி வந்து இந்த Radio டிரான்ஸ்மிஷனுக்குரிய பேஸ் ஒர்க் எல்லாத்தையுமே பண்ணுது, அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் தயாரிக்குது. ஸோ இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு தான் பல்வேறு வானொலி நிலையங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் உருவான. ஆனால் மார்கோனியனுடைய மேஜர் கான்ட்ரிபியூஷன் கம்பியில்லா தந்தி முறைன்னு வச்சுக்கலாம். ஏன்னா மோர்ஸ் குறியீடுகளை தூரத்துக்கு அனுப்புறது. அதே நேரத்தில் அவருடைய கம்பெனி வந்து இந்த வானொலி உருவாக்கத்துக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் உருவாக்கி கொடுத்தது. அதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த வானொலி நிலையங்கள் வந்தன.
கமர்ஷியல் Radio ஸ்டேஷன் சொல்லக்கூடிய முதல் வணிக வானொலி நிலையம் எங்கு நிறுவப்பட்டது, யாரால் நிறுவப்பட்டது சார்?
மார்கோனி கண்டுபிடித்த டெக்னாலஜியும் மார்கோனியின் கம்பெனி உருவாக்கிய டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸையும் பயன்படுத்தி அடுத்தடுத்த வானொலி ஒலிபரப்புகள் நடந்தன. முதல் ஒலிபரப்பை சாத்தியமாக்கியவர் ரெஜினால்ட் ஃபெசண்டன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கர். அவர் வந்து அமெரிக்காவில் ஒரு இடத்துல இருந்து கிறிஸ்மஸ் இசையை ஒலிபரப்ப கப்பலில் உள்ள ஆப்ரேட்டர்கள், Radio ஆப்ரேட்டர்ஸ் அதை ரிசீவ் பண்ணாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு Radio ஒலிபரப்பு. முதல் கமர்ஷியல் Radio ஸ்டேஷன் அப்படின்னு சொன்னால் கேடிகேஏ அப்படிங்கிற ஒரு Radio ஸ்டேஷன். இது அமெரிக்காவில் பிட்ஸ்பர்க் நகரில் உருவாக்கப்பட்ட வானொலி நிலையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதே ஆண்டில் நடந்த அமெரிக்க தேர்தல் குறித்த தகவல்களை இந்த வானொலி நிலையம் ஒலிபரப்பியதால் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு அந்த நேரத்தில் ஏற்பட்டது.
வானொலி நிலையங்களை உருவாக்குவதில் மார்க்கோனியினுடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் உள்ள செம்ஸ்போர்ட் அப்படிங்கிற இடத்துல மார்கோனி கம்பெனி வந்து ஒரு சோதனை வானொலி நிலையத்தை உருவாக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஐரோப்பாவில் அடுத்தடுத்த வானொலி நிலையங்கள் வருது. குறிப்பாக இங்கிலாந்தில் டூ எம்டி, டூ எல்ஓ, இத்தாலியில் யூஆர்ஐ போன்ற வானொலி நிலையங்கள் தொடங்குவதற்கான பேஸ் வந்து இந்த மார்கோனியோட கம்பெனி உருவாக்கிய ஒரு சோதனை வானொலி நிலையம் தான். இதில் மிக முக்கியமாக டூ எல்ஓ அப்படிங்கிற வானொலி நிலையம் தான் பின்னாட்களில் பிபிசி, பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் வானொலி நிலையமாக உருவாகி மிகப்பெரிய தாக்கத்தை உலக அளவில் ஏற்படுத்தியது.
தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மிக முக்கிய பங்களிப்பு கொடுத்த இந்த வானொலி முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போரில் இதனுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருந்தது சார்?
முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் பதினெட்டு ஆண்டு காலகட்டத்தில் நடந்தது. அப்போ மார்க்கோனி உருவாக்கிய ஒயர்லெஸ் டிரான்ஸ்மிட்டர்ஸ் மிகப்பெரிய ரோல் உருவா நடத்தி காட்டுச்சு. குறிப்பாக பிரிட்டிஷ் நேவி அதனுடைய பயன்பாட்டுக்கும் சரி, ஜெர்மன் தரப்பிலும் சரி, அவங்க வந்து இந்த மார்கான் மார்கோனியனுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி கொண்டனர். குறிப்பாக போர்க்கப்பல்கள் அவற்றுடைய மூமெண்ட்ஸ் இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு முதல் உலகப் போரில் மார்கோனியின் டெக்னாலஜி மிகப்பெரிய பங்களிப்பை செய்தது. இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து காலகட்டத்தில் நடந்தது. அப்போ வந்து Radio டெக்னாலஜி நல்லா வளர்ந்திருந்தது. குறிப்பாக கேடிகேஏ, பிபிசி போன்ற வானொலி நிலையங்கள் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தன. இப்போ வந்து ஒரு பக்கம் போர்க்கப்பல்களுடைய நடமாட்டத்தை ஒருங்கிணைக்கிறதுக்கும் உதவிச்சு, அதே நேரத்தில் பப்ளிக் ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறதுலையும் செகண்ட் வேர்ல்டு வாரில் வானொலி ஒரு மிகப்பெரிய பங்கை உருவாக்குச்சு. பிபிசி வந்து வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய உரைகளை ஒலிபரப்பி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சு. அதே போல் அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அவர் வந்து அமெரிக்கர்களுக்கு தன்னுடைய வானொலி உரைகள் மூலம் தொடர்ந்து நம்பிக்கை ஊட்டினார். இந்த மாதிரி அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் வானொலி ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்த அதே நேரத்தில் ஜெர்மனியிலும் வானொலி ஒரு பெரிய ரோல் பண்ணிச்சு. குறிப்பாக ஹிட்லருடைய கொள்கை பிரச்சாரகரான கோயபல்ஸ் வானொலி என்ற ஒரு சாதனத்தை மிக அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டார். தொகுத்து பார்க்கும்போது செகண்ட் வேர்ல்டு வாரில் வானொலியோட தாக்கம் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளோட வெற்றி பெறுவதற்கே ஒரு அடிப்படையாக இருந்ததுங்கிற அளவுக்கு சொல்லலாம். அவ்வளவு தாக்கத்தை உருவாக்கிச்சு.
இந்தியாவில் வானொலியின் பொற்காலம் எது? வானொலி எப்போது காலாவதியானது?
அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளில் வானொலி நிலையங்கள் உருவாகி அடுத்த சில ஆண்டுகளிலே இந்தியாவிலும் வானொலி அறிமுகமாயிடுச்சு. நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீல மும்பை, கல்கத்தா Radio கிளப்ஸ் வந்து அந்த ரெண்டு நகரங்களையும் வானொலி நிலையங்களை அமைக்கிறாங்க. ஆல் இண்டியா Radio ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டெல்லியில் நிறுவப்படுது. பொதுவான அரசு சார்ந்த தகவல்கள், வெளிநாட்டு செய்திகள், இன்னும் விவசாயம் போன்ற செய்திகள் இதெல்லாம் பெரும்பாலும் ஒலிபரப்பாயிட்டு இருந்தது. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் விவித் பாரதி ஆரம்பிக்கப்படுது. ஸோ பெரும்பாலும் திரைப்பட பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டதால் இந்த பட்டி தொட்டி எங்கும் அது பிரபலமாயிடுச்சு. அதே மாதிரி இலங்கை வானொலி. ஸோ இந்த மாதிரி வானொலியோடைய தாக்கம் nineteen fifties to nineteen eighties இந்தியாவில் மிக அதிக அளவில் இருந்தது. அதை வந்து இந்தியாவின் வானொலியின் பொற்காலம்னே கூட குறிப்பிடலாம். பட்டு எயிட்டிஸோட எண்டில் ப்ரைவேட் சேட்டலைட் டிவிஸ் வந்துடுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தூர்தர்ஷன் வந்துடுது. ஸோ தொலைக்காட்சிகளின் தாக்கம், அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக நியூ மீடியா, டிஜிட்டல் மீடியாவுடைய தாக்கம், இதனால் வானொலியின் முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கு. இன்னும் டோட்டலாக அது காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் இன்னும் எஃப்எம் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கி தான் இருக்குது. பட் அந்த பொற்காலத்தில் இருந்த தாக்கம் குறைந்திருக்கு. ஸோ வானொலி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் அறிமுகமாகி இருபதாம் நூற்றாண்டின் கிட்டத்தட்ட முழு காலமும் கோலோச்சி வந்தது அப்படின்னே சொல்லலாம்.
கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல வானொலியை பற்றிய விளக்கங்களை மிக அழகா எடுத்து சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி ஆத்யா.